ரணில் விக்ரமசிங்க மீண்டுமாக பிரதமராக பதவி ஏற்கின்ற இன்றைய நிகழ்வை காண்பதற்காக பல்லாயிரக்கணக்கானோர் அலரி மாளிகையிலே திரண்டிருக்கின்ற காட்சிகளை நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். நாங்கள் இப்போது இந்த நிகழ்வை பற்றி அறிந்து கொள்வதற்காக சுவாமிநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்து கொள்கின்றார். வணக்கம் சுவாமிநாதன் அவர்களே, இன்றைய இந்த நிகழ்வை பற்றி இது எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றது?
இன்று எங்களுடைய கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஐந்தாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார்கள். அவர் உண்மையாக ஜனநாயகத்துக்காக பாடுபட்ட ஒரு பெரும் தலைவர் என்று நான் கூற வேண்டும். அதற்கு ஏற்ற விதத்திலே சட்ட ரீதியாகவும் எங்களுடைய உயர் நீதிமன்றம் ஜனநாயகத்தை காத்து மக்களுடைய கடமைகளை முன்வந்து அந்த கடமைகளை ஏற்றுக்கொள்வதற்காக இன்று ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது.
நெருக்கடியான சூழ்நிலையிலும் கூட இந்த ஆதரவாளர்கள் தொடர்ந்தும் ஐம்பது நாட்களுக்கு மேலாக தொடர்ந்தும் இருந்தார்கள். இதை பற்றி என்ன?
அது இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பான வேட்பாளர்கள் மற்றும் அவர்கள் சார்பாக இருந்தவர்கள். ரெண்டாவது, ஜனநாயகத்தை நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும் என்பது, சட்ட ரீதியாக ஒரு சமுதாயம் வாழ வேண்டும் என்ற அந்த மூன்று அடிப்படை நோக்கத்தோடு தான் இந்த இன்று ஐம்பது நாட்களாக இவர் இவ்வளவு நாட்களாக நாங்கள் இதை செய்து கொண்டு வருகின்றோம் என்றை கூற விரும்பினேன்.
அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஆட்சி பறிக்கப்பட்ட போது எப்படி உணர்ந்தீர்கள்?
பறிக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு உண்மையாக என்ன நடந்ததுன்னு தெரியாது. அது சட்டத்துக்கு எதிர்ப்பு, சட்டத்துக்கு எதிராக நடந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். ஆதலினால் இன்று அந்த சட்டம் எங்களுடைய உயர் நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபித்திருக்கின்றது. ஜனநாயகத்தை கடைப்பிடித்தார்கள், சட்டத்தை கடைப்பிடித்தார்கள். இதுதான் இலங்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நாங்கள் ஒரு வழிகோடு.
இந்த அரசியல் சதியை இலங்கை அரசியலில் பெரும் காரிருளாக வர்ணிக்கிறார்கள். நீங்கள் இந்த காரிருளில் ஒரு விடிவெள்ளியாக என்னென்ன விடயங்களை குறிப்பிடுகின்றீர்கள்?
இது நான் முன்பு கூறியது போல் உண்மையாக ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறதுக்கு சட்ட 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 ரீதியாக அவர்கள் அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
நன்றி.